بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب، ما أغنى عنه ماله وما كسب، سيصلى نارا ذات لهب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, நரேந்திர மோடி பிரதமராக பொறுப்பேற்றதிலிருந்து இந்தியாவில் சில மாற்றங்களை கொண்டு வருகிறேன் என்ற பெயர்களிலே சிறுபான்மை மக்களை நசுக்கக்கூடிய வேலைகளை தொடர்ச்சியாக செய்கிறத பார்க்கிறோம். அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, கல்விகளில் பாட திட்டங்களை சரி செய்கிறோம் என்ற பெயரிலே காவி சிந்தனைகளை நுழைப்பதற்கான வேலைகளை அவர் செய்து வருகிறார். அதே போல பொது சிவில் சட்டம் அப்படி ஒன்று வேண்டும் என்ற அடிப்படையில் பாஜக அரசு முனைப்பாக இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு இந்தியாவினுடைய நிலைமை என்ன? காஷ்மீரில் இன்று பதினேழு ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போல காவிரி நீர் பிரச்சனைக்காக தமிழ்நாடும் அதே போல கர்நாடகாவும் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்கிறார்கள். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் ஏராளமான உள் பிரச்சனைகள், நாடுக்கு நாடு, மொழிக்கு மொழி, இனத்துக்கு இனம் என்று மக்கள் நிறைய பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கும் போது மத்திய அரசாங்கத்தை ஆளக்கூடியவர், ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் இதில் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் இவருடைய கவனம் எல்லாம் எதில் இருக்கிறது என்று சொன்னால், குறிப்பாக இஸ்லாமிய மக்களை டார்கெட்டாக வைப்பதிலேயே இவருடைய கவனம் இருக்கிறத நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒண்ணு இப்படி இருக்கிறார், இல்லைன்னா என்ன செய்யறாரு, வெளிநாட்டு பயணம், இது மாதிரி நாடுகளையும் ஊர்களையும் சுத்தக்கூடியவராக இருக்கிறார். இப்ப இந்த பொது சிவில் சட்டம் என்று ஒன்றை எடுத்துக்கொண்டால், அந்த பொது சிவில் சட்டம் என்னவோ முஸ்லிம்களுக்கு சலுகையாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு மாயையை, பொய்யான ஒரு தோற்றத்தை பாஜக அரசு தொடர்ச்சியாக ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. ஆனா உண்மையிலேயே இந்த நாட்டினுடைய சிவில் சட்டங்கள் அது வந்து முஸ்லிம்களுக்குன்னு ஒண்ணு தனியாக சலுகையாக இருக்கிறதா என்று கேட்டால் அப்படியெல்லாம் இல்லை. விதிவிலக்காக ஒரு நாலைந்து விஷயங்கள் மட்டும் இருக்கின்றன. அது முஸ்லிமுக்கு மட்டுமா இருக்குது, கிறிஸ்துவருக்கும் இருக்கிறது, இந்துக்கும் இருக்கிறது, ஜைனர்களுக்கும் இருக்கிறது. இது மாதிரி இந்த நாட்டில் பல்வேறு மதத்தை சார்ந்தவர்களுக்கும் சில விஷயங்களில் விதிவிலக்கு இருக்கிறது. அது இந்த நாட்டினுடைய ஒற்றுமையையோ அல்லது இந்த நாட்டினுடைய வளர்ச்சியையோ அல்லது நாட்டினுடைய எந்த ஒரு விஷயத்தையும் பாதிக்காது. ஆனால் சில கிரிமினல் வழக்குகள் இருக்கா இல்லையா, கிரிமினல் சட்டம், அதுதான் இந்த நாட்டிலே சரியானதாக ஒரே மாதிரியானதாக கொண்டு வரணும். நியாயப்படி கிரிமினல் சட்டத்தை தான் ஒரே மாதிரி கொண்டு வரணும். அதுல நிறைய வித்தியாசங்களை வைத்திருக்கிறார்கள். உதாரணம் என்ன தெரியுமா? இப்போ நம்ம தமிழ்நாட்டுல மது விற்கலாம், மது விற்கவும் செய்யலாம், அரசாங்கம் விற்கிது, மது விற்கவும் செய்யலாம், குடிக்கவும் செய்யலாம். ஆனா சில நாடு சில மாநிலத்துல மது விற்கவும் முடியாது, குடிக்கவும் முடியாது, ரெண்டுக்குமே தடை இருக்கும். அப்போ ஒரு மது என்பது ஒரு தீங்கானது, அது நியாயப்படி தடுக்கப்பட வேண்டும். அது மாநிலத்துக்கு மாநிலம் வித்தியாசப்படுகிறது. ஒரு மாநிலத்தில் அது குற்றமாக கருதப்படுகிறது, ஒரு மாநிலத்தில் அரசாங்கமே அதை விற்கிறது. அதே மாதிரி விபச்சாரம் செய்வது, இப்போ தமிழகத்துல விபச்சாரத்தை தொழிலாக செய்யக்கூடாது. இங்கு யாராவது விபச்சாரம் செய்தால் அவர்களை பிடித்து வழக்கு போட்டு அதற்கான நடவடிக்கையை எடுப்பார்கள். ஆனால் விபச்சாரம் செய்வதற்கு என்று தனியாக பாம்பே மாதிரியான இடங்கள்ல தனியான ஒரு பகுதியே இருக்கிறது, அதை அரசாங்கம் அனுமதிக்கிறது. அப்ப விபச்சாரம் என்பது பொதுவான ஒரு குற்றம், அதை தடுக்க வேண்டும். அது நாடு முழுவதும் விபச்சாரம் யாரு செய்தாலும் சரிதான், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல விபச்சாரம் செய்தாலும் சரிதான், ஆடல் பாடல்கள் செஞ்சாலும் சரிதான், கூத்துகள் செஞ்சாலும் சரிதான், அதை தடை செய்ய வேண்டும் என்று ஒரு அரசாங்கம் முடிவெடுக்க வேண்டும். அப்ப கிரிமினல் விஷயத்துல கூட பாரபட்சமாக சில முடிவுகளை வைத்துவிட்டு பொதுவாக என்ன செய்யறது இல்லை, யூனிஃபார்மாக ஒரு முடிவை நோக்கி அவர்கள் கொண்டு வருவது இல்லை. ஆனால் சிவில் சட்டங்கள், பொது சிவில் சட்டம் வர வேணும், அது நன்மை, அது ஒற்றுமை என்ற போலியான ஒரு வாதத்தை பாஜக அரசு என்ன செய்கிறது, வைத்துக் கொண்டே இருக்கிறது. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, இஸ்லாமியர்கள் இதை குறிப்பாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு சில சலுகைகள் இருக்கிறது, அவங்களுக்குன்னு தனி சிவில் சட்டம் இருக்குதுன்னு சொல்லி பொய்யான பிரச்சாரத்தை செய்கிறார்கள். ஆனா எல்லா விஷயத்திலும் அப்படி இருக்கிறதா? இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிடுவோமே, ஒரு இஸ்லாமியர் ஒரு முஸ்லீம் அல்லாதவரோடு கடன் வாங்கிட்டாருன்னு வைங்க, பத்து லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறார். அந்த கடனுக்கு பிரச்சனையாகி கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு வழங்குகிறது. என்ன தீர்ப்பு? பத்து லட்சம் ரூபாய் பணம் வாங்கியதற்கு இரண்டு லட்சம் ரூபாய் வட்டி கட்டி கூடுதலாக பன்னிரண்டு லட்சம் ரூபாய் இவர் கட்ட வேண்டும் அப்படின்னு ஒரு கோர்ட்டு தீர்ப்பு வழங்கினால் அதை ஒரு இஸ்லாமியன் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இந்தியாவில் இருக்கிறது. இல்ல நான் முஸ்லீமு, நான் வட்டி கட்ட முடியாது அப்படின்னு அவங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்? இந்த மாதிரி விஷயங்கள், குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், சிவில் சட்டங்களாக இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் நேராக கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னு சொன்னா அங்கே கோர்ட்டு என்ன தீர்ப்பு வழங்குகிறதோ, ஒரு இந்துக்கு என்ன தீர்ப்பு வழங்குமோ, ஒரு கிறிஸ்துவனுக்கு என்ன தீர்ப்பு வழங்குமோ, அதே தீர்ப்பை தான் ஒரு இஸ்லாமியனுக்கு வழங்கினால் அதையும் ஒரு இஸ்லாமியன் ஏற்று அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலைமைத்தான் இன்று இந்தியாவில் இருக்கிறது. அப்ப இஸ்லாமியர்களுக்கு என்று தனி சிவில் சட்டம் இருக்கிறது என்று பொய்யாக ஏன் பாஜக பரப்புகிறது? இது ஒரு பொய்யான பரப்புதலா இல்லையா? சில விஷயங்களில் மட்டும் இருக்கிறதை மிகையூட்டி பேசுவது ஏன்? சின்ன சில சில விஷயங்கள்ல என்ன, ஒரு ஆண் பெண்ணை விவாகரத்து செய்தல், அதே மாதிரி ஒரு பெண் ஒரு ஆணை விவாகரத்து செய்தல், அதே மாதிரி குடும்ப சொத்துக்களை இஸ்லாமிய சரியத்தினுடைய சட்டத்தின்படி அதை பிரித்து வழங்குதல், அதே மாதிரி வக்ஃபு சொத்து அதை முஸ்லிம்களே நிர்ணய நிர்ணயம் செய்தல், இது மாதிரி ஒரு நாலு விஷயத்துல தான் முஸ்லிம்களுக்கு தனியாக சலுகை வழங்கியிருக்கிறார்கள். இது முஸ்லிம்களுக்கு மட்டும் வழங்கலையே, இந்துக்கள் கூட கூட்டு குடும்பமாக வாழ்ந்தால் அவங்களுக்கு இந்த நாட்டில் வரி கிடையாது. கூட்டு குடும்பமாக வாழ்ந்தால் அவங்களுக்கு வரி இல்லை. அதே போல ஜைனர்கள் அவங்க நிர்வாணமாக வலம் வருவது குற்றம் கிடையாது. இந்த நாட்டினுடைய சட்டப்படி குற்றம் கிடையாது. ஒருத்தர் நிர்வாணமாக பொது இடத்துல வந்தாருன்னு சொன்னா அது குற்றம். ஒரு முஸ்லீம் போக முடியாது, ஒரு இந்து போக முடியாது, ஒரு கிறிஸ்தவன் போக முடியாது. ஆனா ஜைன மதத்தினுடைய நம்பிக்கைப்படி நிர்வாணமாக போகலாம். அதனாலதான் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, அவர்கள் ஜைனர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் நிர்வாணமாக வலம் வருகிறார்கள். அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு, பெரிய ராணுவ பாதுகாப்பு, சட்டசபையில போய் உரை நிகழ்த்துகிறார்கள். அது அவங்களுடைய அவர்களுக்கு கொடுத்த விதிவிலக்கு. இதனால ஏதாவது நன்மை இருக்கா? எந்த விதிவிலக்கை நீங்கள் அவர்களுக்கு கொடுத்திருக்கு கொடுத்திருக்கிறீங்களோ அதுல எந்த நன்மையும் இல்லை. ஆனால் இஸ்லாமியர்கள் செய்யக்கூடிய ஒன்னு ரெண்டு மட்டும் தலாக்கு கொடுத்துறாத, விவாகரத்து கொடுத்துறாத அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களுடைய சட்டத்தில் மட்டும் திரும்ப திரும்ப மூக்கை நுழைக்கக்கூடிய ஒரு செயலை தொடர்ச்சியாக இந்த பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்போ இது எதுக்கு நம்ம சொல்ல வர்றோம்னா, இன்னைக்கு நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. கருணாநிதி அழகா சொன்னாரு. என்ன சொன்னார்னா, பொது சிவில் சட்ட விஷயத்தில் மத்திய அரசு இப்போது ஏன் கவனம் செலுத்துகிறது, அது தேவையாது, ஒரு தேன் கூட்டில் கையை விடுறதுக்கு சமம். தேன் கூட்டு அழகா இருக்கக்கூடிய தேன் கூட்டுல கையை கொண்டு விட்டா என்ன ஆகும், சட சடான்னு கொட்டிடும். அது மாதிரி தேவையில்லாத வேலையில ஏன் இவர் ஈடுபடுறாரு? இன்னைக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது, நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. அதுல எல்லாம் பாஜக அரசு கவனம் செலுத்துகிறதா என்பதைத்தான் கவனிக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, அதுல எல்லாம் எதுலையுமே கவனம் செலுத்துற மாதிரி இல்லை. காவேரி பிரச்சனையில கர்நாடகாவும் தமிழ்நாடும் அவ்வளவு பெரிய சண்டை போட்டுக் கொள்கிறார்கள்.
எழுபது எண்பது பஸ்ஸுகள் எரிக்கப்படுகின்றன. இந்த அளவுக்கு பிரச்சனை செய்யப்படுகிறது. இது செய்தது யாரு, யாருடைய தொண்டர்கள் அப்படின்னு நம்ம தெல்ல தெளிவாக பார்க்கிறோம். அவர்களுடைய தொண்டர்கள் தான் இதை செய்கிறார்கள். அந்த கர்நாடக மொழியினுடைய நம்பிக்கையாளர்கள் என்ற பெயரிலே இவர்கள் இந்த பாஜக காரர்கள் தான் இவ்வளவு பெரிய அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று முகநூல்களில் பரவுறதை பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு பிரதமர் கவனிக்கிறாரா? இதுதானே கவனிக்கணும். இதை கவனிக்காம வேற எதை கவனிக்க வேண்டும்? அப்ப இது மாதிரி விஷயங்கள்ல தலையிடாமல் பொது சிவில் சட்டம் என்று ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்று முனைப்பு காட்டக்கூடிய இந்த விஷயத்தினால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. ஒரு கடுகளவு கூட என்ன கிடையாது, நன்மை கிடையாது. இஸ்லாமியர்கள் அவர்களுடைய நம்பிக்கையின்படி சில விஷயங்களை செய்து கொள்கிறார்கள். அதே போல இந்து மத மக்கள் அவர்களுடைய நம்பிக்கையின்படி சில விஷயங்களை செஞ்சுக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்து மத நம்பிக்கையின்படி அவங்களுடைய அக்கா மகளை கட்டிக்கொள்ளலாம். ஆனா இஸ்லாமிய மத நம்பிக்கையின்படி அவங்களுடைய அக்கா மகளை கட்டிக்கிடலாமான்னு கேட்டா கட்டக்கூடாது. இப்ப கோர்ட்ல வழக்கு போகிறது. கோர்ட்ல வழக்கு போகும்போது கோர்ட்டு விசாரிக்கிறது. விசாரிக்கும் போது ஒரு இந்தா அவர் கூப்பிட்டு விசாரிக்குது. அவர் வந்து தன்னுடைய அக்கா மகளை திருமணம் செய்து கொண்டால் கோர்ட்டு அதை ஏற்றுக்கொள்ளும். ஒரு முஸ்லீம் வர்றாரு, அவரு தன்னுடைய அக்கா மகளை திருமணம் செய்ய மாட்டேன்னு நிற்கிறாரு, அதையும் கோர்ட்டு ஏற்றுக்கொள்ளும். அப்ப இதுல என்ன உங்களுக்கு சிக்கல் வருது? கோர்ட்டு இரண்டு பேருடைய நம்பிக்கையை ஏற்றுக்கொள்கிறது. ஆனா நீ பொது சிவில் சட்டம் வரணும் வரணுங்கிறல்ல, பொது சிவில் சட்டம் வரணும் ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிடுவோம். உன்னுடைய வாதப்படி, அறிவுஜீவிகளுடைய வாதப்படி, பாஜகவினுடைய வாதப்படி பொது சிவில் சட்டம் வர வேண்டும், அதுதான் சரி என்று எடுத்துக்கொள்வோம், ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கொள்வோம். இஸ்லாமியர்கள் என்ன நம்புகிறோமோ அந்த நம்பிக்கையே பொது சிவில் சட்டமா ஆக்க வேண்டியதுதானே, அதை ஆக்கிரு. அப்படி ஆக்குவியா நீ? அப்படி ஆக்க மாட்டாங்க. ஒரு முஸ்லீம் என்ன நம்புகிறாரோ, குடுக்கல் வாங்கலில் என்ன தீர்வு சொல்லுகிறாரோ, அதே மாதிரி திருமண விஷயத்தில் என்ன தீர்வு சொல்லுகிறாரோ, சொத்து விஷயத்தில் என்ன தீர்வு சொல்லுகிறாரோ, அதே quran உடைய சட்டத்தை பொது சிவில் சட்டமாக நீங்க ஆக்குவீங்களா? இந்துக்கள் கொதிப்பார்கள், கிறிஸ்துவர்கள் கொதிப்பார்கள். அப்ப இதுல நம்பிக்கை கலந்திருக்கிறதா இல்லையா? ஒரு சட்டத்தை சொல்றவன் ஏதாவது ஒரு அறிவுபூர்வமா சொல்லணும். அதே மாதிரி இந்துக்கள் நம்பக்கூடிய இந்து மத சட்டத்தை ஒரு பொது சிவில் சட்டமாக நீங்கள் கொண்டு வருவதாக இருந்தால் இஸ்லாமியர்கள் கொதிக்க மாட்டார்களா? கிறிஸ்துவர்கள் கொதிக்க மாட்டார்களா? அப்ப இந்த நாட்டிலே இன்னும் மூணு இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்கிறது. நீங்கள் ஆட்சியில் இருந்து செல்வதற்கு இன்னும் இரண்டு வருட காலம் தான் இருக்கிறது. மிகவும் நிதானமாக பயணிக்க வேண்டிய ஒரு பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைத்து தரப்பு மக்களுடைய மன உணர்வுகளை புரிந்து கொண்டு ஆட்சி செய்ய வேண்டும் என்று இருக்கக்கூடியவர்கள் தாறுமாறாக தங்களுடைய பயணத்தை அமைத்துக் கொண்டால் அதனுடைய விளைவு கடுமையானதாகத்தான் இருக்கும். அப்படி விளைவுகளை சந்திக்காமல் அழகான ஒரு நல்ல ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு மத்திய அரசாக இருக்க வேண்டும் என கூறி.
என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.